Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, யார் ராஜரீக ஆசாரிய கூட்டம்? இன்றைய தியான வசனம் வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனம். தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். தியானம். ஆண்டவராகிய இயேசு தாமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக ஏற்படுத்தி இருக்கின்றார். அப்படியாக யாரை அவர் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் ஏற்படுத்தி இருக்கின்றார்? ஐஸ்வர்யவான்களையா, கல்விமான்களையா, அதிகாரிகளையா, அல்லது ஏழை எளியவர்களையா? ஆண்டவராகிய இயேசு வழியாக உண்டான இரட்சிப்பை பெற்றுக்கொண்ட யாவரையும் அந்தகார இருளிலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு கொண்டு வந்தார். இந்த வேத ரகசியங்களை பரிசுத்த ஆவியின் உந்துதலினால் ஆண்டவர் இயேசுவின் பிரதான அப்போஸ்தலனாகிய சீமோன் பேதுரு அவர்கள் எழுதியிருக்கின்றார். அவர் பிரதான அப்போஸ்தலனாக இருந்தும் அவருடைய வாழ்வு எப்படியாக இருந்தது? அவர் இந்த உலகத்தின் ராஜாக்களோடு பந்தியிருந்து ராஜாவின் உயர்ரக போஜனங்களை உண்டு வந்தாரா? அல்லது எப்போதும் தன்னை துன்பப்படுத்துகின்ற எதிரிகளுக்கு முன்பாக அவர் பந்தியிருந்தாரோ? இல்லை. அவர் பாடுகள், வேதனைகள், துன்பங்கள் மத்தியிலும் முறுமுறுக்காமல் தன்னை அழைத்த எஜமானனாகிய ஆண்டவர் இயேசுவைப் போல அவைகளை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை தன் வாழ்விலே செய்து முடித்தார். இன்றும் அநேக தேவ பிள்ளைகள் இந்த உலகத்திலே பல கஷ்டங்கள், துன்பங்கள் மத்தியிலே விசுவாச வாழ்க்கை வாழ்ந்து வருகின்றார்கள், அனுபவிக்கின்றார்கள். அவர்கள் யாவரையும் ராஜாக்களாக, ஆசாரியர்களாக அவர் ஏற்படுத்தி இருக்கின்றார். அது எப்படியாயிற்று? ஆண்டவராகிய இயேசு வழியாக நாம் நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாயிருக்கிற பிதாவாகிய தேவனுக்கு பிள்ளைகளாக இருக்கின்றோம். நாம் பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாக புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணி இருக்கின்றார். அவர் வழியாக அவரை விசுவாசிக்கின்ற நாம் யாவரும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றோம்.
ஜெபம் செய்வோம். ராஜாதி ராஜாவாகிய தேவனே, நீர் என்னை உம்முடைய பிள்ளையாகும் சிலாக்கியத்தை தந்ததற்காகவும் தைரியமாக கிருபாசன தண்டையிலே சேர ஏற்படுத்தின வழிக்காகவும் நன்றி. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.